வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலின் காரணமாக கடந்த சில நாட்களாக தமிழகம் மற்றும் டெல்டா கடலோர மாவட்டங்களில் பரவலாக விட்டுவிட்டு கனமழை பதிவாயில் வந்தன மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வந்தது இந்நிலையில் திருவெண்காட்டை அடுத்த பெருந்தோட்டம் கிராமம் கடற்கரைக்கு மிக அருகாணையில் அமைந்துள்ளது இந்த கிராமத்தில் சுமார் முன்னூறு ஏக்கரில் விவசாயிகள் சம்பா சாகுபடியில் ஈடுபட்டிருந்தனர் கடந்த இரண்டு நாட்கள் பெய்த மழையில் சாகுபடி செய்த பயிர் தற்போது மேற்கு பகுதியிலிருந்து வரும் அதிகப்படியான மழை நீரால் முன்னூறு ஏக்கர் சாகுபடி செய்யப்பட்ட பயிர்கள் நீரில் மூழ்கி கடல் போல் காட்சியளிக்கிறது மேலும் மழை தொடர்ந்தால் சம்பா சாகுபடி பயிர்கள் அழுகும் நிலை ஏற்படும் என வேதனையடைந்துள்ளனர் மேலும் இந்த பகுதியில் கடந்த நான்கு ஆண்டுகளாக நிவாரணம் மற்றும் காப்பீட்டுத் தொகை வழங்காத நிலையில் தற்போது ஏக்கருக்கு முப்பதாயிரம் செலவு செய்து சாகுபடி செய்தாலும் ஆண்டுதோறும் இந்த பகுதியில் மழைநீர் தேங்கி அழுகுவதால் விவசாயம் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் கூறினர் மேலும் இந்த பகுதியின் பிரதான வடிகாலான செல்வனாறு வலது கரையை பலப்படுத்தி கடல் நீர் உட்புகாமல் ஆற்றின் முகப்பு துவாரத்தில் கதவணை அமைத்து தரவும் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை உரிய கணக்கீடு செய்து நிவாரணம் வழங்க கோரிக்கை விடுத்துள்ளனர் நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் கட்டிக்கிட்டுருவோம் இன்சூரன்ஸ் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை சார் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் கடற்கரை இருக்குது இன்னும் இந்த கடற்கரை ஆள் தான் இல்லை இது வந்து சரியாக தூர்வாரி கொடுக்கல சரியான கட்டுக்கரை அமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் நிறைய பெட்டிஷனும் போட்டோம் அதுக்கான ஏற்பாடு நோன் பண்ணி கொடுக்கல முந்நூறு ஏக்கர் நாங்கள் வந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டுருக்கோம் ஆனால் எங்கள்கிட்ட வந்து நெல் ஆள்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துடுவாங்க நாங்கள் நெல் ஆளந்துக்கிட்டு தான் இருக்கிறோம் கோயிலுக்கு எங்களுக்கு எந்த உதவியும் வந்து இந்த கரை போட்டு கொடுக்குறது இந்த வடிகாலுக்கு வந்து தூர்வாரி கொடுக்குறது இந்த சட்ரஸ் அமைச்சு கொடுக்க சொல்லி நாலு வருஷமாக நாங்கள் வந்து பென்ஷன் போட்டுக்கிட்டுவோம் வரவே இல்லை இன்சூரன்ஸு இது வரைக்கும் நாலு வருஷம் எங்களுக்கு கிடைக்கல சார் எங்களுக்கு மேலே இருக்கிற ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கரெக்டாக இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் கிடைக்குது நாங்கள் கடற்கரையிலேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டரில் இருக்கிற எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸு நாலு வருஷமாக கிடைக்கல எங்களை வந்து வீணாக தான் பார்த்துட்டு பார்த்து போயிட்டுருக்காங்க எங்களுக்கு இந்த கட்டுக்கார அமைச்சு கொடுக்கணும் தூர்வாரி கொடுத்தாங்கன்னா இந்த தண்ணி ஈஸியாக வடிவத்து வாய்ப்பு இருக்குதுங்க தண்ணி வடியாமல் தான் கிடைக்கும் ஒரு வாரமாக அப்படியே கிடைக்கு போங்க இந்த பக்கம்லாம் வந்து எல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு நூறு குழி கிடைச்சிட்டு பத்தாயிரம் செலவு பண்ணுறோம் ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பதாயிரம் செலவு பண்ணுறோம் முப்பதாயிரம் செலவு பண்ணி கிடச்சி நாங்கள் அள்ளி போட்டு வட்டிக்கு வாங்கி தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் வட்டி ஆரம் தோட்டம் என்ன பண்ண போகிறான்னு தெரில இங்கே இருக்கிறவங்க எல்லாேருமே வந்து ச குத்தகை சாப்பிட வேணுதான் ஏன்னா பட்டா இல்லை பட்டாவுக்கு வந்து ஐடி நம்பர் கூட கொடுக்க மாட்டுறாங்க எங்களுக்கு குத்தாவுக்கு உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் பட்டாக்கு உள்ளவங்க வந்து ஐடி நம்பர் கொடுக்குறாங்க நாங்கள் ஒரு விவசாயம் கூட தெரிய மாட்டேங்குது இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கோம் எதுவுமே கிடையாது கோயில் நலங்கிறதுனால சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து பைப்பு கொடுக்குறாங்க எங்களுக்கு அந்த பைப்பு கொடுக்கறதுக்கு வந்து பட்டா இருந்தால் கொடுப்பான்னு சொல்கிறாங்க அது கூட எங்களுக்கு கிடைக்க மாட்டாது தண்ணி வச்சு பேர் சொட்டி வைக்கலாம்னா அந்த பைப்பு கிடைக்க மாட்டாது கேட்டாக்க பட்டா இருந்தால் தான் கொடுப்பாங்கிறாங்க நாங்கள்லாம் என்ன செய்யறது

கேட்ட கார்ல போயிட்டு இட்டு நான் எல்லாம் பார்த்துட்டேன் பாரு ஆனா வயல்ல இறங்கி இது வந்து பார்த்த வந்து பார்த்தது இல்ல நான் போய் கேக்கதுக்கு சொல்றாரு ஒ எல்லாக்கும் தான் அடி இருக்கு எனக்கும் நா எம்பாவலாம் அடி இருக்கு இதுவாலி வந்து என்ன செய்துறாங்க அப்படினு கேக்குறாரு அந்த வந்து இதெல்லாம் ஒரு விவசாயம் வந்து பண்ணலமா சத்த கடிக்கிறாரு அப்படி சொல்லுமா